பொன்னேரி தொகுதியை கட்டி ஆண்டு வரும் அண்ணன் சிறுங்கம் பி பலராமன் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் சட்டப்பேரவை பொன்னேரி சட்ட தொகுதியின் எம்எல்ஏவாக அறிமுகம் செய்யப்பட்டு பின்னால் கழக பொதுச் செயலாளர் அவர்களால் அம்மா பேரவை செயலாளராக அறிமுகம் செய்யப்பட்டு பின்னர் சேலத்து மாவட்ட பொறுப்பாளராக செயல்பட்டு குறிப்பாக திரு மீஞ்சூர் மேற்கு ஒன்றியத்திலே சிறப்பான முறையில் அரசியல் செய்து வரும் எனது அருமை அண்ணன் பொன் ராஜா அண்ணன் அவர்களுக்கும், பொன் பொன்னேரி நகர செயலாளர் அண்ணன் செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கும், எனது மாமா எனது மாமா பானுபிரசாத் அவர்களுக்கும், அக்கா என்னை அண்ணன் பானுபிரசாத் அவர்களுக்கும் சொல்லிட்டு நான் அண்ணன் எனது நான் இங்கே ஒன்றிய கவுன்சிலராக வரும்போது எனக்கு ஆலாடு வந்து பெருசாக பழக்கம் கிடையாது பழக்கம் கிடையாது. அக்கா ஷாம்லா அக்கா தான் என்னையும் சரி என் மனைவியும் சரி கைப்பிடிச்சி தெரு தெருவாக கூட்டிகிட்டு போயிட்டு இதெல்லாம் வெறும் என் சொந்தங்கப்பா என் பந்தங்கப்பான்னு மொத்தமே அறிமுகப்படுத்தினாங்க. அன்னையிலேருந்து சரி மணி அண்ணனும் விநாயக அண்ணனும் அன்பு தமிழ் நிர்மலும் பிரதாப்பும் எல்லாம் இங்கே நான் என்னைக்கு இங்கே வந்தாலும் சரி, என் சுந்தர் அண்ணன் அவர்களும் என்னைக்கு நான் இங்கே வந்தாலும் சரி, சிந்துவை வந்து குறிப்பாக அவங்க வீட்டு பொண்ணாக தான் பார்ப்பாங்க. கொஞ்சம் இப்போ எனக்கு மட்டும் நல்லா ஓட்டு போடல, போன வாட்டி ஐநூறு ஓட்டு போட்டோம், இந்த வாட்டி ஆயிரம் ஓட்டு போடுவோம்னு சொல்லி தான் அண்ணன் என்ன ஒன்றிய செயலாளராக போட்ட பிறகு முதல் நிகழ்ச்சி நீ அங்கேயே நடத்துப்பா அப்படின்னு சொல்லி இங்க சொன்னாரு. பலராம அண்ணனுக்கும் இங்க யாரு வேட்பாளர் அறிவிச்சாலும் சரி சிறப்பான முறையில நம்ம வந்து வெற்றி வாய்ப்பு. இங்கிருந்து பொன்னேரி தொகுதியிலிருந்து போறது வந்து அதிமுக வேட்பாளர் தான். இந்த கோலங்களை பார்த்து எவ்வளவு கலர்ஃபுல்லா இருந்ததோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமையும். இந்த கோலத்தை விட அருமையான நம்ம லைஃப் எல்லாம் கலர்ஃபுல்லா இருக்க போகுது. அண்ணன் உள்ள வந்தவொடனே மூணு பரிசு நான் சொன்னேன். பலராம அண்ணனா சும்மாவா, என்னைக்கு மூணுனா மூணோட முடிப்பாரு. டேய் தம்பி இன்னொன்னு நல்லா இருக்குன்னாரு. அதோட பொன்ராஜா அண்ணா சும்மாவா, டே இன்னொன்னு நல்லா இருக்கிறாரு. அண்ணா நீங்க ரெண்டு பேரும் எதிரி சும்மா நல்லா இருக்குன்னு சொன்னா எல்லாத்தையும் நாங்க செஞ்சு முடிக்கிறதான்னு சொல்லி மூணு பரிசா நாலு ஆக்கி அஞ்சு ஆக்கி இப்போ கடைசியில எங்க பானு அண்ணன் என்ன சொல்லிட்டாரு, எல்லாருக்கும் ஆறுதல் பரிசுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் கேஷியரு, பானு தான் எல்லாருக்கும் ஆறுதல் பரிசு தர போறாரு. மாவட்டத்துக்கு மட்டும் துணையா இருக்க மாட்டாரு, மச்சானுக்கும் துணையா இருப்பாரு. என்ன மாமா தான் ஆளாடு கவுன்சிலரா வரணும்னு போய் நான் முன்மொழிஞ்சிட்டு தான் வந்தேன். தேர்தல் கேன்சல் ஆகி அப்புறமா நானும் என் பொண்டாட்டி வந்து கவுன்சிலர் ஆக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எல்லா புகழும் எங்க பானண்ணனே சாரம். நன்றி, வணக்கங்கக்கா.
அக்கா அக்கா வந்து வணக்கம் அக்காவுக்கு.
அடுத்ததாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவையினுடைய இணை செயலாளருமான அ- அன்பு அண்ணன் திரு பொன்ராஜ் அவர்கள் உங்களிடத்திலே உரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு.